வணக்கம் மக்களே, தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டு குறித்து இரண்டு மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு வரும் நாட்களில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களில் பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து இருந்தனர். இப்படி தமிழ்நாட்டில் புதிதாக திருமணமானவர்கள், புதிதாக குடியேறியவர்கள், தனி வீடு பிரிந்தவர்கள் பலர் ரேஷன் கார்டுகளை வாங்க தொடங்கியுள்ளனர். இப்படி ரேஷன் கார்டு வாங்க விண்ணப்பித்தவர்கள் ஒருவர் இருவர் இல்லை, மொத்தமாக 2.80 லட்சம் பேர். இதில் இதுவரை ரேஷன் கார்டு வழங்கப்படாத மீதம் உள்ள ரேஷன் கார்டுகள் அடுத்த 2 வாரங்களில் பெரும்பாலும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் சென்று பொருட்கள் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. அதன்படி ரேஷன் கடைகளில் தற்போது வரை விண்ணப்பித்த 2.80 லட்சம் பேரில் 1 லட்சம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. 1.80 லட்சம் பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டிலிருந்து பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்கம் செய்வதற்கு புதிய முறை கண்டுபிடிக்கப்படுவதால் மக்கள் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் சில தாமதங்கள் ஏற்பட்டன. இந்த தாமதங்கள் களையப்பட்டு தற்போது ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொண்டு ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிறது. ஆனால் இவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கப்படாமல் போனதற்கு காரணம் லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் விதிகள் காரணமாக ரேஷன் கார்டுகளை கொடுக்க முடியவில்லை. அதன் சரிபார்ப்பு பணிகளை செய்ய முடியவில்லை. இப்போது இதெல்லாம் முடிந்து ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மார்ட் கார்டு வடிவில் வழங்கப்படுகின்றன. ஆனாலும் இன்னும் பலருக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்யவில்லை என்று புகார்கள் உள்ளன. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடமாகவே புதிய ரேஷன் கார்டு வழங்குறது அப்படிங்கிறத நிறுத்தி வச்சுருந்தாங்க. மகளிர் உரிமை தொகை வழங்குறதுக்கு முன்னாடி இருந்தே பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டு யாருக்குமே வழங்கப்படலை. ஸோ கடந்த சில மாதங்களாக தான் பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. எதற்காகன்னு பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வாங்குறதுக்கு மெயினான ஆவணமே ரேஷன் கார்டு தான். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து 2023 கொண்டு வந்தாங்க. அப்போ இருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தனி ரேஷன் கார்டு வாங்குறதுக்காக ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் சில பேருக்கு தான் கடந்த மாதங்களாக ரேஷன் கார்டு வந்து வழங்கப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. அண்ட் மேலும் தகுதியுடைய, அதாவது கரெக்டான ஆவணங்களை வச்சு விண்ணப்பித்தவங்களுக்கு மட்டும்தான் ரேஷன் கார்டு வந்து புதுசாக வழங்கப்பட்டுட்டு வந்திருக்கு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை பெறணும் அப்படின்றதுக்காக போலியான தகவலை வச்சு ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அதனால் அவங்கள தவிர்த்து யாரெல்லாம் கரெக்டாக ஆவணங்களை வச்சு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கட்டாயம் ரேஷன் கார்டு வழங்கப்படணும்னு சொல்கிறாங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.